அண்டவராகியேசு கிறிஸ்துவின் உலக பெற்ற பரிசுத்த நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும் பிள்ளைகளை கொண்டு கூட கத்தர் பேசுவார் உங்க பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருப்பாங்க ஆமாம் பிள்ளைகள் தேவனால் போதிக்கப்பட்டிருப்பார்கள் பிள்ளைகளின் சமதானம் பெரிதாக லண்டன்ல பல வருஷத்துக்கு முந்தைய நடந்த ஒரு சம்பவத்தை ஒரு புத்தகத்தில் வாசித்தேன் ஒரு சண்டே கிளாஸ் ஆனிவர்சரி நடந்தது அதற்காக பரிசு கொடுத்து கொண்டிருந்தார்கள் பரிசு கொடுத்து கொடுக்குற நேரத்தில் அப்படி பெற்றோர் ஒரு ஒரு உள்ள வந்தார் தகப்பன் குடித்துட்டு உள்ள வந்து கெட்ட வார்த்தையில அந்த மேடையில பரிசு வாங்க போனாங்க எதுக்காக திரும்ப ஒழுக்கத்திற்காக கரெக்டா எல்லா கிளாஸ் ஹண்ட்ரட் கிளாஸ் அட்டன் பண்ணதுக்காக நல்ல பரிசு கொடுத்தாங்க சூப்பர் பைபிள் அவன் திரும்பி பார்க்கும் தன் தகப்பன் அப்படி வைக்கப்பட்டு கொண்டான் தகப்பனோட வீட்டுக்கு திரும்பினார் பல நாட்கள் கழித்து ஒரு நாள் அந்த சண்டர் கிளாஸ் எஸ்மா ஹெட் மாஸ்டரை பார்க்கறதற்கு அதிகாரியை பார்ப்பதற்கு அந்த பையனோட தகப்பன் வந்து சொன்னான் என் பிள்ளை வாங்கிட்டு வந்த வேதம் வீட்டில் இருந்தது ஒரு நாள் வாசித்தேன் என் வாழ்க்கை மாறியது வேலை என் என் இயேசுவடத்தில் அறுக்கிட்டேன் கத்திரி வசனம் என் வாழ்க்கையை மாறிட்டு பிள்ளைகளை கரெக்டாக சண்டை கிளாஸ் அனுப்புங்க பிள்ளைகளை வேத வசனம் சொல்லிக் கொடுங்க பிள்ளைகள் வசனத்துக்கு முன்னே நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீங்க பிள்ளைகளும் ஆசீர்வாதமாக இருப்பாங்க ஆமேன் சிறு வயது முதல் தீமத்தைக்கு அவங்க பாட்டி ஆமேன் அவங்க அம்மா பொதிச்சாங்கன்னு சொல்லி தீமத்தையில் வாசிக்கிறோம் நூற்றி பத்தொம்பதாவது சங்கீதம் ஒன்றாவ சனத்தில் கத்தோடைய நடக்கிற உத்தம மார்க்கத்தால் வேதத்தை வாசிக்கும் போது நடக்கும்போது வாழ்க்கை மாறுகிறது சின்ன பையன் ஒழுக்க மாறினான் ஒழுங்கா சொன்னான் வசனம் அவனுக்கு பரிசா கிடைத்தது வீட்டுக்கு கொண்டு போன வசனத்தினால் அவன் தகப்பன் வாழ்க்கை மாறிட்டு இத்தனை உண்மை ஹால் அலுவலாம் வசனத்தினால் வருகிற நல்ல ஆசீர்வாதங்களை கத்திரி தருவாரா சோர்ந்து பொறுப்பீங்க அசனத்தின் மூலம் கத்தர் பேசுவார் சில நேரம் கோபமா இருப்பீங்க வசனத்தின் உங்கள் சுவாபங்கள் மாறும் தலுவியா சில கேள்விக்குறியோடு இருப்பீங்க வசனத்தின் மூலம் உங்களுக்கு பதில் கிடைக்கும் ஆமே வசனத்தை நல்ல வாசிங்க தியானிங்க கத்திரி பர்ஜபிக்கலாம் பரலோக தகப்புனே வேத வசனத்தை வாசித்து அதே அருந்தத்தை புரிந்து கொண்டு அதன் மூலம் ராசி உள்ளதை சுதந்திரிக்க கிருபிதார் நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும் இயேசுவின் நாமத்தில் ஜபம் எழுப்பிதாவே ஆமே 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 நாளை எங்களை சிந்திக்கிறேன் அது ஒரு நானோட தாங்கட்டும் god bless you have a nice day